கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வக்கில்லாத கி.வீரமணி தம் பத்திரிகையில் கேள்வி பதில் பகுதியை வைக்கலாமா? ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி: வளர வேண்டிய நாடுகள் கூட இராணுவத்துக்கு அதிகமாக செலவழிப்பது சரியா? சாத்தூரை சேர்ந்த இ. மகேஸ்வரி என்பவர் கேட்ட கேள்வி. ஈனமான கி. வீரமணியின் பதில் இது. நல்ல வெளியுறவு நல்ல வெளியுறவு வைத்திருக்கும் நாடுகள் இராணுவத்திற்கு அதிகம் செலவழிப்பதை தவிர்க்க இயலும். அண்டை நாடுகளுடன் அயல் உறவு நேசமாக இருந்தால் இந்த நிதியை நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற சத்தம் போடாமலே சாதிக்கலாம். உலக நாடுகள் அனைத்தும் அவரவர் நாட்டின் ஆளுமையில் கவனம் செலுத்த செலுத்தி அடுத்த நாட்டில் எட்டி பார்க்கவோ தட்டி பார்க்கவோ கூடாத தன்னிச்சையான கட்டுப்பாடு விதித்தால் அது சாத்தியமே. போரற்ற வளர்ச்சி உலகை கண்டு மகிழலாம். அந்த நாளும் வந்திடாதோ? கி. வீரமணிக்கு கடுகளவு உலக அறிவு இருந்திருந்தால் கூட இப்படி ஒரு பதில் வந்திருக்காது. ஏதோ இந்தியாதான் இராணுவத்திற்கு செலவு செய்வது போல் பிரதமர் மோடியை பகடி செய்து முட்டாள்தனமாக பேசியிருக்கிறார். இதன் மூலம் உலக அறிவு என்பது துளிகூட இல்லை என்பது நிரூபணமாகிறது. உலக அறிவிருந்தால் இந்த கேள்விக்கான பதில் எப்படி வந்திருக்கும்? எப்படி வந்திருக்க வேண்டும்? முதலில் கி. வீரமணி கேள்வியை ஒழுங்காக வாசிக்கவில்லை. விடுதலை வாசி வாசகர் கேட்ட கேள்வி என்ன? வளர வேண்டிய நாடுகள் கூட இராணுவத்துக்கு அதிகமாக செலவழிப்பது சரியா? இதற்கும் சப்கா சாத் சப்கா விகாஸ் என கூறும் மோடியை குறை சொல்லி தன் அரிப்பை கி. வீரமணி தீர்த்து கொண்டதில் என்ன சம்பந்தம் உள்ளது? அறிவு நாணயத்துடன் பதில் சொல்லவில்லை. வேறு எந்த ஆட்சியாளர்கள் காலத்திலும் இந்தியா இராணுவத்திற்காக செலவழிக்கவில்லையா? யோசித்திருக்க வேண்டுமே. இந்தியாவிற்கு மூன்று பக்கம் கடல் என்றால் நான்கு பக்கம் எதிரிகள். இவ்வாறான சூழலில் ஒரு நாடு எத்தகைய அணு அணுகுமுறையை கொண்டிருக்கும்? யோசிக்க வேண்டாமா? இதற்குத்தான் நாம் சொல்வது, சொந்த புத்தியில் சிந்திங்கடா மடப்பயல்களா, ஈவே ராமசாமி புத்தியில் சிந்திக்காதீங்கடா மடப்பயல்களா என்று. சொந்த புத்தியில் சிந்தித்திருந்தால் என்ன மாதிரியான பதில் வந்திருக்கும் என பார்ப்பதற்கு முன் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கக்கூடிய கி. வீரமணியிடம் சில கேள்விகள் கேட்க வேண்டி உள்ளது. ஐயா வீரமணி, விடுதலையை தவிர இதர தினசரி பத்திரிகைகளை வாசிக்கிற வழக்கமே கிடையாதா? தமிழ், ஆங்கிலம் என நல்ல பத்திரிகைகள் அனைத்தையும் ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருப்பதால் அவசியம் படிக்க வேண்டும். அப்படி வாசித்திருந்தால் விடுதலை வாசகர் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் தருகிற அறிவு வந்திருக்கும். நக்கீரனிலும் குமுதத்திலும் வருகிற கிசுகிசுக்களை மாத்திரம் படித்தால் கி. வீரமணியின் அறிவு புழுத்துதான் போகும். சென்ற அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினெட்டு மற்றும் பத்தொன்பது தேதிகளில் இந்து தமிழ் திசை இணையதளத்தில் பாகிஸ்தானுக்கு நான்கு மாதங்கள் கெடு, எஃப்ஏடிஎஃப் எச்சரிக்கை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியை ஒழுங்காக வாசித்திருந்தால் கி. வீரமணி கடுகளவு நேர்மையுடனாவது நேர்மையான பதிலே அந்த கேள்விக்கு தந்திருப்பார். தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருபத்தி ஏழு விதிமுறைகளையும் பின்பற்ற பாகிஸ்தானுக்கு நான்கு மாதங்கள் கெடு வழங்கி தீவிரவாதிகளுக்கான நிதி தடுப்பு அமைப்பான எஃப்ஏடிஎஃப் அமைப்பு எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்குள் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதில் முன்னேற்றம் இருக்காவிட்டால் பாகிஸ்தானை கருப்பு பட்டியலில் சேர்க்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எஃப்ஏடிஎஃப் அமைப்பிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன என அந்த செய்தி தெரிவிக்கிறது. இந்தியா ஏன் இராணுவத்திற்கு அதிக அளவு செலவழிக்கிற தேவை உள்ளது என விளங்கும். பக்கத்து வீட்டில் காமுகன் குடியிருந்தால் நம் பெண்டு பிள்ளைகளை அதிகபட்ச பாதுகாப்பில் தான் வைத்திருப்போம். அதையும் கூட கி. வீரமணி குறை சொல்லுவார் போலும். மேலும் இது தமிழ் திசை டாட் காமில் கூறியது. சட்டவிரோத பண பரி பரிவர்த்தனை மற்றும் தீவிரவாத நிதியுதவிகளை தடுப்பதற்கான கொள்கைகளை வகுக்க ஜி ஏழு நாடுகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டதுதான் நிதி செயல் நடவடிக்கை குழு எஃப் எஃப்ஏடிஎஃப். பிரான்சின் பாரிஸை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த குழு விதிமுறைகளை மீறும் நாடுகளை கருப்பு பட்டியலில் சேர்த்து வருகிறது. தீவிரவாத செயலுக்கு நிதியுதவி செய்து வரும் பாகிஸ்தான் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எஃப்ஏடிஎஃப் ஆல் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டது என்கிறது அந்த செய்தி. இம்மாதிரியான செய்திகளை கி. வீரமணி மறந்தும் கூட வாசிக்க மாட்டார் போலும். கி. வீரமணிக்கு அரைகுறையாகத்தான் எழுத படிக்க தெரியுமோ என்னவோ. அதனால் தான் எதையும் அரைகுறையாக அரைகுறை அறிவு ஆசாமியாக பேசுகிறார், எழுதுகிறார். பாகிஸ்தான் மாதிரியான ஒரு தீவிரவாதத்தை விதைக்கக்கூடிய மனிதாபிமானமற்ற காட்டு மிராண்டிகளையும் நம் எல்லை ஆக்கிரமிப்பு நம் எல்லையை ஆக்கிரமிப்பதையே கொள்கையாய் வைத்துள்ள சீனனையோ விமர்சிக்கிற அறிவில்லாத கி. வீரமணி பிரதமர் மோடியை பகடி செய்கிறார். இந்த நாடு பயங்கரவாதத்திற்கு இரண்டு பிரதமர்களை இழந்துள்ளது. நூற்றுக்கணக்கான குண்டு வெடிப்புகளை சந்தித்து பல்லாயிரம் அப்பாவி மக்களின் உயிரையும் இழந்துள்ளது. கி. வீரமணிக்கு இவையெல்லாம் தெரியுமா தெரியாதா? ஈரோட்டு கண்ணாடி போட்டிருப்பதால் அதை அதெல்லாம் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. நமக்கு வேறு வழி இல்லை, இராணுவத்திற்கு செலவு செய்தே ஆக வேண்டும் எனும் நிலை. மெய்யான அறிவுள்ளவன் இவ்வாறெல்லாம் இவ்வாறெல்லாம் சிந்திப்பான். கி. வீரமணிக்குத்தான் மெய்யான அறிவில்லையே, அதனால் சிந்திக்கவில்லை. உலகெங்கும் உலகமெங்கும் பகுத்தறிவு மாநாடு நடத்தும் கி. வீரமணிக்கு உலகங் உலகமெங்கும் பயங்கரவாதத்தை விதைக்கும் அயோக்கியனை தெரியவில்லை என சொன்னால் போட்டிருக்கிற ஈரோடு கண்ணாடியை கழட்டி தூக்கி எறிங்கயா என்று தானே சொல்ல முடியும். கி. வீரமணிக்கெல்லாம் சிறிதளவேனும் இந்த உலகம் அமைதியை கொண்டிருக்க வேண்டும் என்கிற நினைப்பிருந்தால் உலகமெங்கும் நாத்திக மாநாடு நடத்தும்போது எல்லை தாண்டி மத பயங்கரவாதத்தை விதைக்கும் மதவாத நாடுகளை கண்டித்திருப்பாரா மாட்டாரா? எந்த மதம் என நாம் பெயர் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உலக அமைதி கெட அவர்களுக்கும் ஒரு காரணமாக இருக்கிறார்களே. இந்திய நாடு உலக வளர்ச்சிக்கு தன் பங்காக பல்வேறு நாடுகளுக்கு அறிவியலாளர்களை அனுப்பி வைக்கிறது. பல்வேறு நாடுகளில் பஞ்சமா, பூகம்பமா, மழை வெள்ளமா என எந்த இயற்கை பேரிடராக இருந்தாலும் தன் சக்திக்கு மீறி உலகிற்கு தன் பங்களிப்பை செய்கிறது. பாகிஸ்தான் என்ன செய்கிறது? உலகை அழிக்க பயங்கரவாதிகளை அனுப்பி வைக்கிறான். பின் லேடனை தன் நாட்டிற்குள் வைத்து அழகு பார்த்தது எவன்? ஏதோ இந்தியாதான் பாகிஸ்தானை போல் நட செயல்படுவது போல் கி. வீரமணி நாட்டின் பிரதமரை பகடி செய்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாத விஷயத்தில் இந்தியாவையும் மோடியையும் விமர்சித்து திகாக்காரன் சுய இன்பம் அடைய விரும்பினால் ஒன்றை செய்யலாம். இந்தியாவில் கேரள மாநிலத்திலிருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் I S என சொல்லப்படும் இஸ்லாமிக் ஸ்டேட் எனும் பயங்கரவாத அமைப்பில் சேர முன்பு சென்றார்கள். உலக நாடுகள் அனைத்தும் அவரவர் நாட்டின் ஆளுமையில் கவனம் செலுத்தி அடுத்த நாட்டில் எட்டி பார்க்கவோ தட்டி பார்க்கவோ கூடாது. தன்னிச்சையான கட்டுப்பாடு விதித்தால் அது சாதி சாத்தியமே. போரற்ற வளர்ச்சி உலகை கண்டு மகிழலாம். அந்த நாளும் வந்திடாதோ என வீர வசனம் பேசிய கி. வீரமணி I S இயக்கத்தில் சேர செல்லும் இளைஞர்களை தடுக்கும் வண்ணம் நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தாத மோடியை விமர்சித்து அன்றைக்கு அல்ப சந்தோஷம் அடைந்திருக்கலாமே. அந்த அல்ப சந்தோஷத்திலும் பொது நலன் உள்ளதே. கி. வீரமணி அதையெல்லாம் செய்ய மாட்டார். ஒரு கேள்வியை கேட்டால் நன்றாக உள்வாங்கி அதற்கு பதில் தருகிற அறிவு திராணி முதலில் இருக்க வேண்டும். மேற்கண்ட கேள்விக்கு கி. வீரமணி தந்த பதிலை வாசித்த போது அந்த அறிவு திராணி அவருக்கு இல்லை என நிரூபணமாகிறது. பகுத்தறிவாதியாக இருப்பதை விட, ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருப்பதை விட முக்கியம் என்ன தெரியுமா கி. வீரமணி அவர்களே? மானுட நேயமுள்ள நேர்மையான கருத்தை வைக்கிற மனிதனாக இருப்பது. பகுத்தறிவாதி என சொல்லிக்கொண்டு மதம் பார்த்து பயங்கரவாதத்தை கண்டிக்கும் மானுடம் செத்த பிறவியாக இருக்கிற திக ஆசாமிகளால் ஒழுக்கமுள்ள பகுத்தறிவாதியாக எப்படி இருக்க முடியும்?